அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்க அதிபர் டிரம்ப் ரஷ்யாவின் இரண்டு எண்ணெய் நிறுவன நிறுவனமான ரோஸ்நெஃப்ட் மற்றும் லூகோயில் மீது பொருளாதார தடை விதித்திருப்பதாக அறிவித்துள்ளார். அதாவது அமெரிக்காவின் Office of Foreign Asset Control என்ற துறைதான் இந்த பொருளாதார தடை தடையை விதித்துள்ளது. இதன்படி நவம்பர் இருபத்தொன்னுக்குள் இந்த இரண்டு நிறுவனங்களிடமிருந்து இறக்குமதி செய்யும் நிறுவனங்கள் தங்களுடைய வியாபாரங்களை முடித்துக்கொள்ள வேண்டும் என்று ஒரு மாத காலம் அவகாசம் கொடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த இரண்டு ரோஸ்நெஃப்ட், லுகோயில் என்ற நிறுவனத்திடமிருந்து இந்தியாவும் சீனாவும் தான் பெரிய அளவில் எண்ணெயை இறக்குமதி செய்கிறது. குறிப்பாக சீனாவுடைய எண்ணெய் நிறுவனமான Sinopec, Petro China, C N O O C, Changzhou Oil ஆகிய நாலு நிறுவனங்களும் நாங்கள் ரஷ்யாவிலிருந்து கடல் வழியாக எண்ணெய் இறக்குமதி செய்வதை நிறுத்திவிட்டோம் என்று தெளிவாக அறிவித்து விட்டார்கள். இந்தியாவை பொறுத்தவரை ரிலையன்ஸ் நிறுவனமானது ரஷ்ய நிறுவனத்திடமிருந்து மொத்தமாக வாங்குகின்ற இந்திய இறக்குமதியில் முப்பத்தி நான்கு சதவீதம் இறக்குமதி செய்கிறது. ரஷ்யாவின் ஆதரவு பெற்ற நிறுவனம் இந்தியாவில் உள்ள ஐஆர்ஆ நிறுவனம் பதினான்கு சதவீதம் இறக்குமதி செய்கிறது. இதைத் தவிர இந்திய அரசு நிறுவனமான இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் பதினாறு சதவீதமும், இந்துஸ்தான் பெட்ரோலியம் ஐந்து சதவீதமும், பாரத் பெட்ரோலியம் பதினைந்து சதவீதம் மற்றும் பெங்களூர் ரிஃபைனரிஸ் அண்ட் பெட்ரோலிய கெமிக்கல்ஸ் ஆறு சதவீதம். இதைத் தவிர இந்துஸ்தான் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் லிமிடெட்டும் மிட்டல் எனர்ஜியும் சேர்ந்து பத்து சதவீதமாக ஐம்பத்தி ரெண்டு சதவீதமான இறக்குமதி செய்கிறது. அதாவது இந்தியாவின் மொத்த தேவையில் முப்பத்தி நாலு சதவீதத்தை நாம் ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்கிறோம். அது மட்டுமல்லாமல் ஒரு நாள் ஒன்றுக்கு பதினாறு லட்சம் பேலர் நாம் ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்கிறோம். அதே ரிலையன்ஸ் ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் பேரல் இறக்குமதி செய்கிறது. ரிலையன்ஸ் இறக்குமதி செய்கின்ற அனைத்து எண்ணெயும் ஏற்றுமதி செய்யப்படுவதில்லை. உண்மையான தகவல் என்னவென்றால், ரிலையன்ஸ் தன்னுடைய உற்பத்தியில் மூன்றில் இரண்டு பங்கு ஏற்றுமதி செய்கிறது. மூன்றில் ஒரு பங்கு இந்தியாவில் உள்ள ரிலையன்ஸ் ரீட்டைல் மூலமாக விற்பனை செய்யப்படுகிறது. இது கட்டாயமாக இப்படி தான் செய்யப்பட வேண்டும் என்ற ஒப்பந்தமானது அங்கே இருக்கிறது.
தற்பொழுது இந்தியா என்ன யோசனை செய்துள்ளது என்றால், அமெரிக்காவின் தடையானது நேரடியாக ரோஸ்நெட் மற்றும் லுகோயில் நிறுவனம் மீது மட்டும் தானா என்பதை ஆய்வு செய்கிறது. அதே நேரத்தில் இந்திய எண்ணெய் நிறுவனங்கள் எப்படி ஒப்பந்தம் செய்து கொள்ள கொண்டுள்ளது, ரோஸ்நெட் லுக்கோயில் நிறுவனங்களில் துணை நிறுவனங்கள் இருந்தால் அதனுடன் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளதா என்பதை ஆய்வு செய்து வருகிறது. ஏனெனில் துணை நிறுவனங்கள் மீது இன்னும் அமெரிக்கா பொருளாதார தடை விதிக்கவில்லை. விதி விதிக்காமல் இருந்தால் நாம் எண்ணெய் ஏற்றுமதி இறக்குமதியை நம்மால் செய்ய முடியும். அதை தவிர முதல் பொருளாதார தடை என்பது நேரடியாக இரண்டு நிறுவனங்கள் மீது தடை விதித்துள்ளது. அதனால்தான் சீனா உடனடியாக நிறுத்திவிட்டது. இந்தியாவும் படிப்படியாக நிறுத்துவதாக அறிவித்திருக்கிறது. காரணம், இரண்டாவது முறையாக இந்த தடை போடப்படுகின்ற பொழுது மிகப்பெரிய விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும். குறிப்பாக ரஷ்யா ரோஸ்நெட் மற்றும் லுக்காயில் நிறுவனத்துடன் பண பரிவர்த்தனை செய்கின்ற பொழுது அந்த வங்கி கணக்குகள் அமெரிக்கா வழியாகவோ அல்லது டாலர் வழியாக இருந்தால் அதை தடை செய்ய முடியும். அது மட்டுமல்லாமல் இந்த நிறுவனங்களின் சொத்துக்களை முடக்க முடியும். ஏற்கனவே ரஷ்யா உக்ரைன் போரின் காரணமாக ரஷ்யாவின் சொத்துக்களை அமெரிக்காவில் அமெரிக்க அரசு முடக்கியுள்ளது. எனவே அது குறித்தான ஆய்வானது நடைபெறுவதால் தான் தற்பொழுது இந்திய எண்ணெயை படிப்படியாக குறைத்துள்ளது, சீனா நிறுத்திவிட்டது. இது மட்டுமல்லாமல் இந்த எண்ணெய் பொருளாதார தடை விதிப்பதற்கு முன்பாக டிரம்ப் தீபாவளி என்று சொன்னது என்னவென்றால், எனது நெருங்கிய நண்பர் பிரதமர் மோடியுடன் தீபாவளி வாழ்த்து சொன்னேன். அவர் என்னிடம் ரஷ்ய எண்ணெயை படிப்படியாக குறைத்துக் கொள்வேன், இந்த ஆண்டுக்குள் முடித்து விடுவேன் என்று கூறியுள்ளார். அதனால் இந்தியாவின் மீது விதிக்கப்பட்ட ஐம்பது சதவீத வரியானது குறைக்கப்பட்டு பதினைந்து சதவீதமாக விதிக்க உள்ளேன் என்று முன்கூட்டியே அவர் தெரிவித்திருக்கிறார். அதன் பிறகுதான் பொருளாதார தடையானது போடப்பட்டுள்ளது. மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் சென்ற மாதம் பேசுகின்ற பொழுது, அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம், நவம்பருக்குள் இந்த பேச்சுவார்த்தை முடிந்து வணிக ஒப்பந்தம் ஏற்பட்டு வரிகள் குறைக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். இந்த மூன்றும் ஒரே நேரத்தில் தற்பொழுது நடந்துள்ளது. இது இந்தியாவை பொறுத்தவரை சாதகமாக பார்க்கலாம். ஏனென்றால் நம்முடைய ஏற்றுமதியான டெக்ஸ்டைல்ஸ் மற்றும் ஜுவல்ஸ், டைமண்ட்ஸ் மற்றும் எலக்ட்ரிக்கல் பொருட்கள், சில முக்கியமான விவசாய பொருட்கள் அமெரிக்கா ஏற்றுமதி செய்வது தடைபட்டிருப்பதால் பில்லியன் டாலர் அந்நிய செலாவணியும் லட்சக்கணக்கான தொழிலாளர்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை விலகினாலே இந்தியாவுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். பதினஞ்சு பர்சன்ட் வரி என்பதை மிக எளிதாக திருப்பூரில் பனியன் எக்ஸ்போர்ட் கம்பெனிகள் மற்றும் இந்தியாவில் உள்ள டெக்ஸ் டெக்ஸ்டைல் நிறுவனங்கள் அனைத்தும் மகிழ்ச்சியாக ஏற்றுமதி செய்யும். எந்த விதமான தடையும் இருக்காது. அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறார்கள். அந்த வகையில் இந்தியாவுக்கு இதில் ஒரு வகையில் நன்மை கிடைக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.